யாது தலை நிமிர்ந்து நீ பாரடா. வல்வெட்டி துறையிலே பட்டத் திருவிழா, ஊரோடு நீ அங்கு கூடடா.
ஆம், அங்கே பறக்கின்றது இசையுடன் கூடிய கிட்டார். வடக்கு காற்றின் இசை அதிகரி.
வணக்கம். வல்வெட்டித்துறை பட்ட போட்டியில் வந்து நடந்த ஒரு பெண் போட்டியாளர்ன்ற பட்டம் வானத்தில் பறக்குது. அந்த பெண் போட்டியாளர் தான் அந்த பட்டத்தை வானத்தில் பறக்க வச்சிருக்கிறா. அதைத்தான் நாங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பெண் போட்டியாளர்.
நம் இனத்தின் மங்கைகள் இப்பொழுது எமது பட்ட கலைஞர்களாய் நமது வல்லை உதய சூரியன் உல்லாச கடற்கரையில் பெண்களின் பட்டங்கள் அவர்களின் முயற்சி மூலம் பறக்க விடப்பட்ட காட்சியை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். வேளையில் அறுந்து சென்ற கிட்டார் இப்போ மிகவும் பிரமாண்டமாக வானை பிளந்து இசைக்கின்றது. காற்றாய் மழையாய் இசையின் புயலாய் இங்கே இசைக்கின்றது அந்த இசைக்கருவி கிட்டார். இதில் குறிப்பிடக்கூடிய சம்பவம், அதை ஒரு பெண் போட்டியாளர் மைதானத்தில், அதாவது நமது உல்லாச கடற்கரையில் ஏற்றிக் கொண்டிருப்பதை நீங்கள் அவதானிக்கலாம். அதாவது ஒரு பெண் போட்டியாளர் அந்த இசைக்கருவி என்ற பட்டத்தை இங்கே ஏற்றிக் கொண்டிருப்பதை நீங்கள் அவதானிக்க முடியும்.
பெண் போட்டியாளர்.
நம் இனத்தின் மங்கைகள் இப்பொழுது எமது பட்ட கலைஞர்களாய் நமது வல்லை உதய சூரியன் உல்லாச கடற்கரையில் பெண்களின் பட்டங்கள் அவர்களின் முயற்சி மூலம் பறக்க விடப்பட்ட காட்சியை நீங்கள் பார்த்திருப்பீர்கள்.